அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லாம் வளம் பெற்று நலமுடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன். 2021ஆம் ஆண்டு puthaandu 12 ராசிகளுக்குமான பொது பலன்களை வழங்க இருக்கிறேன். இது போன்ற ஜோதிட பலன்களை உங்களுக்கு இந்த சேனல் மூலம் தெரிவித்து வழங்கி வருகிறேன். இதற்கு ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதலில் மேசராசி. மேசராசி அந்த ஆண்டு முழுவதும் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும், அதாவது குருவும் சனியும் இணைந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்து தர்ம கர்மாதிபதியாகும் என்ற யோகத்தில் அமைப்பில் இருக்கிறார்கள். 2ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். அதை குரு பகவான் பார்வையிடுகிறார். உங்களுக்கு இந்த 2021ஆம் வருடம் ஒரு நல்ல வருமானத்தையும் நல்ல ஒரு எதிர்காலத்தையும் தொழில் மேன்மையையும் அலுவலகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் எல்லாமே அளிக்கக்கூடிய காலமாகும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அந்த ஆண்டு முழுவதும் தர்ம யோகம் இருப்பதால் இந்த வருடம் உங்களுக்கு எல்லா வகையிலும் வருமானம் வரும். இதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குடும்பத்தில் அமைதி நிலவும். மற்றபடி நல்ல பலன்கள் நடக்கும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சனி பகவான் யோகக்காரன். அவர் 9ஆம் அதிபதியாக ஆகிறார், 10ஆம் அதிபதியாக ஆகிறார். ஆகி 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அவருடன் நீச்சம் குரு அமர்ந்து நீச்சபங்கம் ஆகிறார். அதனால் உங்களுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய நேரமாகும். ஏனென்றால் உங்களுக்கு சனி பகவான் 9, 10க்கு அதிபதி சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பாகவும், அதுவும் நீச்சபங்கமற்ற குருவர் சேர்ந்து இணைந்திருப்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தையும் கொடுக்கும். ராசிகள் உங்களுக்கு ராகு இருந்தாலும் குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு எந்த கெடுதலையும் கொடுக்காமல் குரு பகவான் ராகு பகவான் ஒரு நன்மையான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகும். உங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படலாம், பதவி உயர்வு கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம். எல்லாமே ஒரு நல்ல ஒரு பொற்காலமாக அமையக்கூடிய காலமாகும். அடுத்தது மிதுனம். மிதுன ராசிக்கு தற்சமயம் சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் இருப்பதால் இது ஒரு அஷ்டம சனி காலம். இதனால் நிறைய பேர் பயப்படுவார்கள். அவர் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், உங்களுக்கு 8ஆம் அதிபதியாகிய சனி 8ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனி பகவான் வந்து ஒரு 6ஆம் இடத்திலோ 5ஆம் இடத்திலோ அதிபதியாகி 8ஆம் இடத்தில் இருந்தால்தான் பல தொல்லைகளை கொடுப்பார். அவர் 8ஆம் அதிபதியாகி 8ஆம் இடத்தில் இருப்பது ஒரு நல்ல, அதாவது கெட்டவன் கெட்டடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ராஜயோக அமைப்பாகும். அதனால் நீங்கள் அஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். மேலும் 9ஆம் அதிபதி சனியும் 10ஆம் அதிபதி குருவும் இணைந்து உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறதால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். வந்து 12ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். அவரை குரு பார்ப்பதால் உங்களுக்கு ராகு செலவுகளை கொடுத்தாலும் அது சுப விரயமாகவும் சேமிப்பு விரயமாகவும் கொடுப்பார் ஒழிய மற்றபடி கெடுக்க மாட்டார். நன்றாக இருக்கும். இருந்தாலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாமல் நாம் உண்டு நம் வேலை உண்டு இருப்பது மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம். அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு 7ஆம் இடத்தில் சனியும் குருவும் இருக்கிறார்கள். 7ஆம் இடத்தில் சனி ஸ்தான பலம் பெற்றிருப்பது மிக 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 சிறந்த அமைப்பாகும். உங்களுக்கு குரு பகவான் சேர்ந்திருப்பது இன்னும் சிறந்த அமைப்பாகும். 11ஆம் இடத்தில் ராகு இருப்பது அவரை குரு பார்ப்பதும் மிகுந்த தனலாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ராஜயோக அமைப்பாகும் இந்த கடகராசிக்கு 2021ஆம் ஆண்டு. ஏனென்றால் ராகு பகவானும் ஃபுல்லாக அந்த வருடம் ஃபுல்லாக அங்கேயே இருப்பார், 12ஆம் இடத்தில் இருப்பார். குரு பகவான் வருடம் ஃபுல்லாக அங்கேயே இருப்பார். அப்படி ராகு பகவானை குரு பகவான் பார்வையிடுவது மிக மிக சிறந்த யோகமான காலமாகும். உங்களுக்கு நிறைய திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. லாட்ரி மற்றபடி ஒரு சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய சிறிய யோகத்தை கொடுக்கக்கூடிய பண அதிர்ஷ்டம்லாம் உங்களுக்கு வந்து தேடி வரும். குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்பத்தில் வருமானம் பெருகும், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், குடும்பத்தில் நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்பார்கள், உங்கள் சொந்தக்காரர்கள் உங்களை அனுசரித்து போவார்கள். இதனால் இது ஒரு உங்களுக்கு 2021 ஒரு நல்ல பொற்காலமாகவே அமையும். அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 6ஆம் இடத்தில் குரு இருப்பது ஒரு நல்ல நிலைமை என்றாலும் 6ஆம் அதிபதியே நல்லா 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் சனி இருப்பது நல்லதில்லை என்றாலும் 6ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 6இல் இருப்பது மிக சிறந்ததாகும்.
ஆறாம் இடத்து அதிபதி சனி ஆறிலே இருக்கிறார். அது வந்து ஒரு நல்ல கெட்டவன் கெட்டில் கெட்டவன் ராஜயோகம் அந்த ஒரு அமைப்பாக இருக்கும். மேலும் 10ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். 10இல் ஒரு பாம்பு இருப்பது அல்லது ஒரு பாவக்கிரகங்கள் இருப்பது மிகச்சிறந்த யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாகும். எனவே அவரை குரு பகவானை பார்க்கிறார். தொழில் சிறந்து வழங்கும். உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும், நல்ல காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து 2024 4ஆம் அதிபதி குரு, 5ஆம் அதிபதி சனி பகவான். இவர் இருவரும் 4ஆம் அதிபதி குரு கேந்திராதிபதி, 5ஆம் அதிபதி ஒரு திருவோணஸ்தானாதிபதி. இருவரும் இணைந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகும். ஏனென்றால் ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திருவோணாதிபதியும் இணைந்திருப்பது நல்ல யோகமான ஒரு அமைப்பாகும். எனவே சனி பகவான் குரு பகவானும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல நற்பலன்களை தருவதற்கு உங்களுக்காக காத்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு எதுவும் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் அமைதி நிலவும், சொல்வதை கேட்பார்கள். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், பணவரவு தடை இருக்காது. இது ஒரு கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலம் அமையும். அடுத்தது துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்தில் அதிபதி சனி, 5ஆம் இடத்த அதிபதியும் அவரும் சனி தான் வந்து அவரே 4ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருப்பதும் குருவோடு சேர்ந்திருப்பதும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாகும். அடுத்த வருடம் உங்களுக்கு வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி பண்ணுபவர்களுக்கு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஓரளவு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு வந்து நல்ல காரியங்கள் நடக்கும் வந்து. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இப்போ தான் வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிந்து 2021 பிறக்கிறது. உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருக்க சனி பகவான் இருப்பவர் ஒரு தைரியத்தை கொடுப்பார். எதையும் தைரியமாக செய்வதற்கு உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பார். நீங்கள் தைரியமாக செய்யலாம், வியாபாரம் ஆரம்பிக்கலாம். எல்லாமே ஒரு நல்ல ஒரு எதுவுமே நல்ல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சுபமாக அமையும். ரெண்டாவது 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். அவரை குரு பார்ப்பதால் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும், நல்ல நல்ல காரியங்கள் நடக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள், சொத்து வாங்குவீர்கள். பல நீங்கள் எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி வரும், வெற்றி வரும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 5 வருட காலம் ஏழரை சனி முடிந்து இன்னும் 2 வருட காலம் பாக்கி இருக்கிறது. தனஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதும் தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு ஒரு யோகமான காலமாகும். ஒரு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குரு பகவான் நீச்சபங்கம் பெற்றிருக்கிறார். ராகு பகவானை குரு பகவான் பார்க்கிறார். ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் பல நல்லதுதான் வந்து அதை குரு பகவான் பார்ப்பது இன்னும் மேன்மையாகும். கடன்கள் தீரும், விரோதிகள் செயல்படாமல் போய்விடுவார்கள். உங்களுக்கு உடலில் இருந்த எல்லா நோய்களும் பறந்து போய்விடும். இனிமேல் உங்களுக்கு வந்து தனவரவு அதிகரிக்கும், அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். உங்களுக்கு ஏழரை சனி காலம் இருப்பதால் உங்கள் யாரிடமும் நீங்கள் தேவையில்லாமல் பேச வேண்டாம், வாக்குவாதம் பண்ண வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்க வேண்டும். ஏனென்றால் சனி பகவான் உங்களுடைய வீட்டுக்கு அதிபதி ஆகிறார். அதனால் சனி பகவான் கெடுக்க மாட்டார். குரு பகவான் ராசியில் இருக்கிறார். இதனால் நீச்சபங்கமாகி விடுகிறார். அப்பொழுது எப்படி இருந்தாலும் நீங்கள் இப்பொழுது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். அடுத்தவர்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் தலையிடக்கூடாது. அடுத்தவர்களுடைய எதிரிகளை வளர்க்கக்கூடாது. தேவையில்லாமல் பேசக்கூடாது. பேச்சில் கவனம் தேவை, ரொம்ப முக்கியமாக இருக்கணும். வந்து உங்களை கெடுக்கிறதுக்குன்னு ஆள் இருப்பான் வந்து. அதனால் ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டிய காலம் இந்த வாரம். அமைதியாக இருந்து மற்றபடி எல்லாம் நல்லா நடக்கும். கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க பார்த்துக்கொள்வது உங்களுடைய முறை. ரெண்டாவது, வார மாதம் 2 முறை சந்திர பகவான் உங்கள் வீட்டுக்கு 2 நாள் வரும்போது கொஞ்சம் அமைதி காக்க வேண்டும், பொறுமை காக்க வேண்டும். எல்லா இடத்திலும் அன்போடு நடந்து கொள்ளுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதாக இருக்கும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஏழரை சனி ஆரம்பமாக இருந்தாலும் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது குரு பகவான் சேர்ந்திருக்கிறார். அதை அவர் சுப செலவாக மாற்றி விடுவார். எனவே நீங்கள் 4ஆம் இடத்தில் ராகுவும் அவரை குரு பார்ப்பதும் உங்களுக்கு தனவரவு மிக அதிகமாக இருக்கும். அதற்கேற்றபடி செலவு இருக்கும். அதை சுப செலவாக மாற்றிக்கொண்டு மேலும் உங்கள் யாரிடம் தேவையில்லாமல் வாக்குவாதம் பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் இந்த காலங்கள் இந்த ஒரு இடத்தில் நினைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார்கள் கும்பராசிக்காரர்கள். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு ஒரு 2021 ஒரு பொற்காலமான வருடம். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் குரு பகவானும் சனி பகவானும் பெற்றிருப்பது சிறந்த யோகம். 3ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார், அவரை குரு பார்க்கிறார். தைரியம், எதாக இருந்தாலும் தைரியமாக செயல்படுவீங்க. உங்கள் தைரியமாக செயல்படக்கூடிய எல்லா முயற்சியிலும் வெற்றி பெறும். தொழில் யோகங்கள் அமைதியாக இருக்கும், லாபங்கள் அபரிமிதமாக கிடைக்கும் வந்து. அதனால் இந்த காலகட்டத்தை 2020 காலத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஒரு தைரியத்தை உண்டாக்கி கொண்டு இந்த காலகட்டத்தை நீங்கள் ஒரு பொற்காலமாக மாற்றிக்கொண்டு செயல்பட வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் திடீர் அதிர்ஷ்டத்துக்கு கூட சான்ஸ் உண்டு. லாட்டரி போன்ற திடீர் அதிர்ஷ்டத்துக்கும் உங்களுக்கு சான்ஸ் உண்டு. நல்ல ஒரு பொற்காலமான 2021 வருடம். இது போன்ற அடுத்தடுத்த பலன்களை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோ வெளியிட இருக்கிறேன். அதையும் பார்த்து என்னுடைய சேனலுக்கு பேராதரவு செய்து தரும்படி, சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.